இன்று நாம் பார்ப்பது வள்ளியூர் முருகன் திருக்கோவில். இந்த கோவில் நெல்லையிலிருந்து நாகர்கோவில் செல்லும் வழியில் வள்ளியூரில் அமைந்துள்ளது. வள்ளியூர் புறநகரில் இந்த கோவில் என்பது அமைந்துள்ளது. இந்த கோவில் ரயில்வே ஸ்டேஷன் அருகிலே இந்த கோவில் அமைந்துள்ளது. தோழர்களே, இந்த கோவிலுக்கு வருவதென்றால் சென்னையிலிருந்து வருவதென்றால் நாகர்கோவில் செல்லுகின்ற பேருந்தில் வழியாக நேராக வந்து வள்ளியூரில் இறங்கிக் கொள்ளலாம். அதே போன்று ரயில் மார்க்கமாக வருவதென்றால் நாம் வள்ளியூரில் இறங்கி ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவிலே இந்த கோவில் என்பது அமைந்துள்ளது. இந்த கோவில் 1500 ஆண்டுகளுக்கு முந்தைய கோவில் என்பது இதனுடைய வேலைப்பாடுகளும் இதனுடைய கட்டடக்கலையும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. மிக பழமையான இந்த கோவிலைத்தான் இன்று நாம் சந்திக்க இருக்கிறோம். தற்பொழுது கோவில் வடக்கு கோபுரம் வழியாக, வடக்கு வாயில் வழியாக நாம் உள்ளே சென்று கொண்டிருக்கிறோம். மிக நேர்த்தியாக செதுக்கப்பட்ட கற்தூண்கள் என்பது இங்கு அமையப்பெற்றிருக்கிறது. தற்பொழுது நமது இடப்புறமாக திருவிழா காலங்களில் கடவுளை, முருகப்பெருமானை சுமந்து செல்லும் வாகனங்கள், யானை, அன்னம், மயில் இது போன்ற வாகனங்கள் இங்கு ஐம்பொன்னால் செய்யப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழர்களின் கட்டடக்கலைக்கு இது போன்ற ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டு வேறு எதுவும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு உள்ளது. இப்பொழுது நாம் பார்ப்பது உற்சவர் சிலை. முருகப்பெருமானும் வள்ளியும் அலங்கரிக்கப்பட்டு நம் பார்வைக்கு வைத்திருக்கிறார்கள். உற்சவ காலத்தில் முருகப்பெருமான் வெளியே செல்லும்பொழுது இந்த சிலையை தான் கொண்டு செல்வார்கள். கோவிலுக்கு முன்பாக பைரவர் சிலை. பைரவரை வணங்கிவிட்டு நாம் கோவிலுக்கு செல்கிறோம். இது சண்முகர், 6 முகங்களை கொண்ட சண்முகருடைய சிலை. உடன் வள்ளி தெய்வானை ஆகியோருடன் காட்சியளிக்கிறார். ஐம்பொன்னால் செய்யப்பட்ட இந்த விக்கிரகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த கோவிலில் அருணகிரிநாதர் இயற்றிய 1307 பாடல்களில் இந்த கோவிலின் பெருமையை அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த கோவிலில் அகத்தியர் வழிபட்டதாகவும் புராணங்கள் கூறுகிறது. தமிழகத்திலே உள்ள குடைவரை ஒரு சில குடைவரை கோயில்களில் பிரதான கோவிலாக இந்த கோவில் என்பது இருக்கிறது. குன்றின் மீது அமைந்துள்ள கோவில். கோவில் குன்றின் மீது இருந்தாலும் குன்றின் கீழே மலையை குடைந்து அந்த குடைவரைக்குள் முருகப்பெருமான் சிலையை அமைத்திருக்கிறார்கள். தென் தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் இது ஒரு குடைவரை கோவில்களில் பிரதான கோவிலாக இது விளங்குகிறது. ஒரு பக்கம் தற்பொழுது பார்ப்பது வள்ளி தெய்வானை என்று சொல்லக்கூடிய இருவரில் வள்ளி தாயாருடைய சன்னதியைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கோவிலும் குடைவரை கோவிலாகத்தான் இருக்கிறது. எந்த மூலவரையும் நாம் வெளிப்பிரகாரத்தின் வழியாக சென்று பார்க்க முடியாது. பின்பக்கம் முழுவதும் மலையை குடைந்து அந்த குடைந்த கோவிலுக்கு உள்ளாக இந்த சிலை என்பது நிர்வகிக்கப்பட்டுள்ளது. அடுத்து நாம் பார்ப்பது உன்னம் நேரடியாக முருகப்பெருமான் அந்த மூல சன்னதிக்கு வலதுபுறமாக நாம் சென்றால் அந்த சன்னதி அமைந்துள்ள அந்த குடைவரை என்பது எவ்வாறு மலையை குடைந்து அந்த கோவிலை கட்டியிருக்கிறார்கள் என்பதற்காக சான்றாக இப்பொழுது நாம் அந்த குடைந்த பகுதிகளை நாம் பார்க்கிறோம். மேற்கூரை என்பது மலையைத்தான் மேற்கூரையாக கொண்டுள்ளது. கூரை என்பது அமைக்கப்படவில்லை. மலையில் உள்ள பாறை தான் மேற்கூரையாக அமைந்துள்ளது என்பதைத்தான் நாம் தற்பொழுது பார்க்கிறோம். இந்த இடத்திலிருந்து பார்த்தால் மூலவர் சன்னதி என்பது நம் பார்வைக்கு தெரியும். குடைவரை கோவில்களில் மிகவும் பெரியதாகவும் அமைந்துள்ள கோவில் என்றால் இது வள்ளியூர் முருகன் கோவிலை நாம் சொல்லலாம். தற்பொழுது நாம் அதே பக்கத்தில் நாம் வந்தால் சிவபெருமானுக்காக அமைக்கப்பட்ட அந்த கோவிலை பார்க்கலாம். தற்பொழுது நாம் இந்த கோவிலில் அமையப்பெற்றுள்ள நடராசர் சிலையை நாம் பார்க்கிறோம். ஐம்பொன்னாலான நடராஜர் சிலை நாம் இப்பொழுது பார்க்கிறோம்.
அதற்கு அடுத்தபடியாக சிவபெருமானுக்கான சிவன் சன்னதி என்பது இங்கே அமையப்பெற்றிருக்கிறது. இது இது வந்து மேற்கு முகமாக பார்த்த சிவன் சன்னதி என்பது இருக்கும். இந்த சிவனைத்தான் நாம் பார்க்கிறோம். இவருடைய தற்பொழுது நாம் பார்ப்பது எல்லா சிவாலயங்களையும் இருக்கக்கூடிய சமயக்குறவர்கள் என்று சொல்லக்கூடிய ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் அவர்களுடைய சிலையை நாம் பார்க்கிறோம். இன்னும் தெளிவாக நாம் கிட்டே சென்று நாம் சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசிக்கலாம். இந்த மூலவருடைய பெயர் ஜெயந்தீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஜெயந்திநாதரை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். அதே போன்று அம்பாள் சன்னதி என்பது ஸ்ரீ சௌந்தர்ய நாயகி என்று சொல்லக்கூடிய அம்பாள் சிவனுடன் அம்பாளும் சேர்ந்து இருக்கின்ற இந்த திருக்கோவில் ஜெயந்திநாதர் என்ற திருக்கோவில் திருநாமத்துடன் இங்கே காட்சியளிக்கிறார். மூலவருக்கு முன்பாக நந்தி சிலை இருக்கிறது. கோவிலை சிவனை சுற்றி வரும்பொழுது தெற்கு பக்கமாக தட்சிணாமூர்த்தி சிலை என்பது அமையப்பெற்றுள்ளது. தட்சிணாமூர்த்தியை வணங்கும் பொழுது அவருக்குடனான அவரை மகிழ்விக்கின்ற பாடல் என்பது இங்கே கல்வெட்டில் அமையப்பட்டிருக்கிறது. கல்வியின் கடவுளாக தட்சிணாமூர்த்தி என்பது விளங்குகிறார். இப்பொழுது நாம் பார்ப்பது ஒவ்வொரு தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் திருக்குளம் என்பது இருக்கும். அதுபோன்று அந்த திருக்குளத்தை தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். இந்த திருக்குளம் என்பது முருகப்பெருமானிடம் உள்ள வேலாயுதத்தால் உருவாக்கப்பட்டது என்பதுதான் இதனுடைய சிறப்பாகும். இப்பொழுது நாம் இன்னொரு பக்கம் இரண்டு குளங்கள் என்பது இந்த கோவிலில் உள்ளது. இதற்கு அடுத்தபடியாக இந்த ஒரு குளம் என்பது இருக்கிறது. இது சரவண பொய்கை என்றும் இதற்கு பெயருண்டு. முருகப்பெருமானின் வேலாயுதத்தால் உருவாக்கப்பட்ட குளம் சரவண பொய்கை. இந்த குளத்தில் நீராடுவதற்கு, இந்த குளத்தில் புனித நீராடுவதற்கு இறங்குவதற்காக 6 படித்துறைகளை அமைக்கப்பட்டிருக்கிறார். எவ்வாறு முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள் இருக்கிறதோ அதுபோன்று இந்த குளத்திற்கும் 6 படித்துறைகள் அமையப்பெற்றுள்ளது. இந்த குளத்திற்கான நீர் ஆதாரம் என்று சொல்லப்போனால் மழைக்காலங்களில் மலை மீது விழுகின்ற அந்த மழை துளியானது இந்த குளத்தில் சேகரிக்கப்பட்டு வருகிறது. மிக தெளிவான நீர், புனித நீர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மாசடையாமல் மிக தெளிவாக இருக்கின்ற இந்த நீர் வந்து குடிப்பதற்கும் அதாவது குடிநீராகவும் பயன்படுத்துகின்ற அளவிற்கு மிக தெளிவாக உள்ளது. இந்த நீரானது இந்த சுற்று வட்டார பகுதிகளில் நிலத்தடி நீரை உயர்த்துகின்ற வகையில் இந்த நீர் நிலத்தடி நீரை உயர்த்துகின்ற வகையில் இந்த குளம் என்பது அமையப்பெற்றுள்ளது. இது இதனுடைய சிறப்பாக இந்த குளம் என்பது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த குளத்தைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு கோவிலுக்கும் கொடிமரம் என்பது இருக்கும். அதுபோன்று இந்த முருகன் கோவிலுடைய கொடிமரத்தை தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம் தோழர்களே. கோவிலுடைய ராஜா அதாவது கோபுரம், அந்த கோபுரம் என்பது மலையின் மீது அமைய பெற்றிருக்கிறது. அந்த கோபுரத்தை இப்பொழுது நாம் மிக அருகாமையில் சென்று பார்க்கின்ற வகையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். தோழர்களே, இந்த கோவிலை அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோவிலாக அமைந்துள்ளது. இந்த கோவிலை அனைவரும் கண்டுகளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.